தொடங்குங்கம்மா.
இரண்டாவது அமர்வாக புத்தக வாசகர் திரு ராமசுப்பிரமணியன் அவர்கள் தொகுப்பாசிரியர் ஆர் ஆர் சீனிவாசன் எழுதிய ஜான் ஆப்ரஹாம் கலகக்காரனின் திரைக்கதை என்ற நூல் குறித்து பேச அனைவர் சார்பாக அன்போடு அழைக்கிறோம். வாங்க சார்.
அனைவருக்கும் வணக்கம். ஆம், நான் ராமசுப்பிரமணியன், நாகர்கோவிலை சேர்ந்த இலக்கிய வாசகன். நான் இன்று உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்பும் புத்தகம் தொகுப்பாசிரியர் ஆர் ஆர் ஸ்ரீனிவாசன் அவர்கள் தொகுத்த இந்த புத்தகம் தான். இது ஒரு கட்டுரை தொகுப்பு என்றும் கூறலாம், ஆஹ் வேறு விதமாகவும் கூறலாம். அது நான் புக்கை பற்றி சொல்லும்போது சொல்றேன். ஆஹ் முதல்ல இந்த புக்கு யாரை பத்தி அப்படின்னா, இது ஒரு நாவலோ சிறுகதை தொகுப்போ அல்லது காவியமோ கவிதை தொகுப்பா இல்ல, ஜான் ஆப்ரஹாம் என்கிற திரைப்பட இயக்குனர் குறித்த ஒரு கட்டுரை தொடர். இந்த புத்தகத்தை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி யாரு ஜான் ஆப்ரஹாம் அப்படிங்கிறத பத்தி ஒரு சின்ன அறிமுகம் பண்ணிக்கலாம். ஆஹ் நமக்கு தெரிந்த பல திரைப்பட இயக்குநர்கள் தவிர்த்து இந்தியா முழுவதுமே, தமிழ் உட்பட எல்லா பிராந்திய மொழிகளிலுமே ஒன்று அல்லது இரண்டு இரண்டு மட்டும் திரைப்படங்களை இயக்கி காலத்தை கடந்து இன்றளவும் சிறந்த திரைப்படங்களாக பட்டியலிடத்தக்க சில திரைப்படங்களை இயக்கிய இயக்குநர்களில் ஒருவர் ஜான் ஆப்ரஹாம். நமது அண்டை மாநிலமான கேரளாவை சேர்ந்தவர். இவர் இயக்கிய திரைப்படங்கள் முழு நேர திரைப்படங்கள் என்று பார்த்தால் வெறும் நான்கே நான்கு திரைப்படங்கள் தான். இது தவிர சில ஆவணப்படங்கள் மற்றும் குறும்படங்களை எடுத்துள்ள போதிலும் முழு நீள திரைப்படங்கள் என்று பார்த்தால் நான்கு திரைப்படங்கள் தான். குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் என்னவென்றால் அந்த நான்கு திரைப்படங்களில் ஒன்று தமிழ் திரைப்படம், மீதமுள்ள மூன்று மலையாள திரைப்படங்கள். அவர்தான் ஜான் ஆப்ரஹாம். முதலில் ஏன் அவரை குறித்த ஒரு புத்தகத்தை வாசகர்கள் படிக்க வேண்டும் என்பதை பற்றி ஒரு சின்ன அறிமுகம் தொட வேண்டும். ஆஹ் சினிமா குறித்து நமக்கு போ நமது போது போதுமான அறிவை மேலும் வளர்த்து கொள்ள நமக்கு உதவியாக இருப்பது பல எழுத்தாளர்கள் சினிமா குறித்து எழுதிய கட்டுரைகளை வாசிப்பது மற்றும் அவர்கள் சினிமா குறித்த விமர்சனங்களை பேட்டிகளாகவோ ஆஹ் பேச்சுகள் மூலமாகவோ கேட்பதை தெரிந்து கொள்வதன் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். உதாரணமாக தமிழகத்தின் பிரபல எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் உலக சினிமா என்ற ஒரு மிக பெரும் தொகுப்பை நான்கு அல்லது ஐந்து பாகங்கள் என்று நினைக்கிறேன், பல தொகுப்புகளை எழுதியுள்ளார். உலக சினிமாவை நாம் அணுகுவதற்கு அந்த தொகுப்பு புத்தகங்கள் நமக்கு ஒரு கையேடாக அமையும். அதே போல ஆஹ் தமிழில் நான் குறிப்பிட்ட மலையாள இயக்குனர் ஜான் ஆப்ரஹாம் குறித்து ஒரு சிறந்த அறிமுக புத்தகம் என்றால் அது இந்த புத்தகம் என்று கூறலாம். இந்த புத்தகம் திருவண்ணாமலை வம்சி பதிப்பகம் வெளியீட்டாளர் வந்துள்ளது. இதை தொகுத்து அளித்தவர் தான் ஆர் ஆர் ஸ்ரீனிவாசன் அவர்கள். இதில் உள்ள கட்டுரைகள் அனைத்தும் அவர் எழுதியவை அல்ல, வேறுபட்ட எழுத்தாளர்கள், திரைக்கவி திரைக்கலைஞர்கள் மற்றும் பல கவிஞர்கள் உட்பட பலர் எழுதிய கட்டுரைகள் உள்ளடக்கியுள்ளன. இனி இந்த புத்தகத்தின் உள்ளடக்கத்துக்கு செல்லலாம்.
முதலில் இந்த புத்தகத்தில் ஜான் ஆப்ரஹாம், இயக்குனர் ஜான் ஆப்ரஹாம் அவரே எழுதிய சில கட்டுரைகள் இடம்பெற்றுள்ளன. அந்த கட்டுரைகள் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளும் விஷயம் என்னவென்றால், திரைப்படத்தை திரைப்பட என்ற கலையை ஜான் ஆப்ரஹாம் எப்படி பார்க்கின்றார், அதை எப்படி வெளிப்படுத்த முற்படுகின்றார், திரைக்கலை திரை என்ற அந்த கலையை இந்திய ரசிகர்கள் எப்படி காண்கின்றார்கள், ஆனால் தான் வைக்கும் முன்முயற்சி என்ன. புத்தகத்தின் தலைப்பிலேயே உங்களுக்கு தெரிந்திருக்கும், கலகக்காரனின் திரைக்கதை என்ற அவர் ஒரு கலகக்காரர் தான். சினிமா துறையிலும் சரி, வாழ்க்கையிலும் சொந்த வாழ்க்கையிலும் அவர் ஒரு கலகக்காரன் தான். பொது உடைமை சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு அரசியல்வாதியும் கூட. அரசியல் என்றால் அவர் தேர்தல் அரசியல் ஈடுபட்டவர் அல்ல, பொது உடைமை சித்தாந்தத்தை பரப்புவதில் ஒரு அரசியல் சிந்த சித்தாந்தம் தனக்கென கொண்டவர். அவரது திரைப்படங்களிலும் அந்த தாக்கத்தை நாம் காணலாம். அவர் தனது திரை மொழியை ரசிகர்கள் எப்படி ஏற்றுக்கொள்ள வேண்டும், அல்லது ஒரு திரை பொதுவாக திரைக்கலையை ரசிகர்கள் எப்படி ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை பற்றி தனது கட்டுரைகள் மூலமாக எழுதியுள்ளார். அது அந்த தொ அந்த கட்டுரைகளும் இந்த தொகுப்பில் இடம்பெற்றுள்ளன. அதன் பிறகு அவருடைய நேர்காணல்கள், அது ரொம்ப முக்கியமான விஷயம் குறிப்பிட வேண்டும். நாம் பல எழுத்தாளர்களின் நேர்காணல்களை ஆஹ் காணொலிகளாகவும் பார்த்திருப்போம், நூல்களாகவும் கட்டுரைகளாகவும் படித்திருப்போம். அந்த நேர்காணல்களில் உள்ள ஒரு முக்கியமான தன்மை என்னவென்றால், அந்த ஒருவேளை அந்த எழுத்தாளர்கள் அல்லது திரைக்கட திரைப்பட இயக்குநர்களின் படைப்புகளை நாம் படித்திருப்போம், பார்த்திருப்போம். ஆனால் அவர்கள் நேர்காணலை கண்டுவிட்டு மீண்டும் அவர்கள் படைப்புக்குள் செல்லும் போது, அதாவது திரைப்படம் என்றால் திரைப்படம், நான் புத்தகங்கள் நாவல் அல்லது க கதை தொகுப்பு என்றால் அதை அந்த படைப்புக்கு திரும்ப செல்லும் போது நமக்கு ஒரு புதிய தெளிவு கிடைப்பதை நாம் பார்க்கலாம். பலரும் பல வாசகர்களை உணர்ந்திருக்கக்கூடும். அந்த வகையில் ஜான் ஆப்ரஹாமின் நான்கு திரைப்படங்களை முதலில் கண்டுவிட்டு பிறகு அவருடைய நேர்கா நேர்காணல்கள், அவருடைய கட்டுரைகளை விட கட்டுரைகளும் முக்கியத்துவமானதான். நான் உணர்ந்தவரை அவருடைய நேர்காணல்கள், அவருடைய ஒரு ஐந்து நேர்காணல்கள் இந்த புத்தகத்தில் இருக்கின்றன. அந்த நேர்காணல்களை ஒரு முறை வாசித்து விட்டு மீண்டும் ஒரு முறை சென்று அவருடைய திரைப்படங்களும் பார்த்தோம் என்றால், அந்த திரைப்படத்தை நாம் பார்க்கும் ஒரு ஆஹ் ஒரு அலாதியான ரசிக அனுபவம் வந்து மேலும் மேம்படும் என்பது என்னுடைய கருத்து. ஆகவே அந்த படங்களை ஆஹ் யூடியூப் இணையதளத்தில் அவருடைய பெரும்பாலான படங்கள் இலவசமாக கிடைக்கின்றன, நீங்கள் பார்க்கலாம். அந்த புத்தகங்கள், அந்த திரைப்படங்களின் பெயர்கள் என்னவென்று நான் இறுதி தெரியவில்லை. ஆனால் அந்த தன்மை, அதாவது இடதுசாரி சித்தாந்தத்தை தனது படைப்புகள் முன்வைக்கும் அந்த தன்மை அப்படியே உள்ளது. மேலும் அக்ரஹாரத்தில் கழுதை என்ற திரைப்படம் எழுபத்தி ஒன்பது எழுபத்தி எட்டில் வெளிவந்த படம் என்று நினைக்கிறேன். ஆஹ் சிறந்த தமிழ் படத்துக்கான தேசிய விருது பெற்ற திரைப்படம். அந்த திரைப்படத்துக்கு திரைக்கதை எழுதியவர் தமிழ் எழுத்தாளர் வெங்கட் சுவாமிநாதன். அந்த திரைக்கதையை தான் ஜான் ஆப்ரஹாம் வந்து சினிமாவா எடுத்தாரு, தமிழ் சினிமா எடுத்தாரு. அவர் வெங்கட் சுவாமிநாதன் அந்த திரைப்படத்துக்கு ஒரு விமர்சனம் எழுதியிருக்காரு. அப்போது அப்போது எழுதின விமர்சனம், அந்த படம் வெளியான சில காலங்களிலே அவர் எழுதிய விமர்சனம் அது ஒரு முக்கியமான கட்டுரை. ஏனென்றால் ஒரு எழுத்து வடிவத்தில் உள்ள ஒரு கதை அல்லது நாவல் திரை வடிவமாக மாறும்போது பெரும்பாலான வாசகர்கள் குறிப்பிடுவது ஒரு குறைபாடு இருப்பதாக பல சந்தர்ப்பங்களில் நான் கேள்விப்பட்டிருக்கேன். உதாரணமாக சமீபத்தில் பொன்னியின் செல்வன் வரும் படம் வரும்போது கூட நிறைய வாசகர்கள் சொன்னது என்ன வந்து நாவல் அளவுக்கு அது இல்லைங்க, அந்த மாதிரி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அது உண்மைதான். நிறைய நாவல்கள் பார்த்தப்போ அப்படிதான் இருக்கு. தமிழ்லையும் சரி, மலையாளத்துலயும் சரி, ஆஹ் ஆங்கிலத்திலையும் சரி. அந்த நாவல்களை நம்ம நேரடியா படிச்சப்போ ஏற்பட்ட அனுபவத்தையும் அதே நாவலை திரைப்படமா எடுக்கும்போது அந்த வித்தியாசம் வந்து பெரும்பாலும் நாவல் வாசகர்களுக்கு திருப்தி இல்லாம தான் போகுது. ஆக்சுவலி சில சமயங்கள்ல அது மாற வாய்ப்பு இருக்கு. உதாரணத்துக்கு ஆஹ் இதை சொல்லுவாங்க, ஆஹ் தில்லானா மோகனாம்பாள் படத்தை பத்தி சொல்லுவாங்க. அந்த நாவல் பத்தியும் நிறைய விமர்சனங்கள் வந்திருக்கு, நிறைய எழுத்தாளர்கள் பேசியிருக்காங்க. ஆனா அந்த நாவலை விட மிக சிறந்த படைப்பாக உருவாக்கப்பட்டது தில்லானா மோகனாம்பாள் திரைப்படம் என்று சொல்வார்கள்.
ஆஹ் இதே போல மாற்று கருத்துக்கள் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதே ஒரு போன்ற ஒரு கருத்தை வெங்கட் சாமிநாதன் சொல்கிறார். ஆஹ் அவர் என்ன சொல்கிறார் என்றால், அந்த கட்டுரையில, அந்த விமர்சன கட்டுரையில, ஆஹ் தான் எழுதிய அந்த திரைக்கதைக்கும் இந்த திரைப்படத்திற்கும் பெரும் வேறுபாடு இருக்கின்றது, வெறும் பெரும் வேறுபாடு இருக்கின்றது. குறிப்பாக ஆஹ் அந்த திரைக்கதையில் வெளிப்படும் உணர்ச்சி நிலையை ஜான் ஆப்ரஹாம் தன்னுடைய உணர்ச்சி நிலைக்கு ஏற்ப மாற்றி ஆஹ் வேறு ஒரு உணர்ச்சியை கொண்டு வந்துவிட்டார். நான் எழுதிய உணர்ச்சி இது அல்ல என்று அவர் விமர்சிக்கிறார்கள். ஆஹ் அதே கட்டுரையில் பின்னால் ஜான் ஆப்ரஹாம் மேன்மையை பற்றி திரும்ப குறிப்பிடுகிறார். ஆனால் குறிப்பிட்ட அந்த திரைப்படத்தை விமர்சிக்கும் போது நான் எதிர்பார்த்ததாக இந்த திரைப்படம் அமையவில்லை என்பதை அவர் தெளிவாக குறிப்பிடுகின்றார். அதுக்கான காரணத்தையும் விளக்குகின்றார். என்ன சொல்கிறார் என்றால், ஜான் ஆப்ரஹாமின் இயல்பான மனநிலையே அதுதான். எதையுமே ஆஹ் எப்படி சொல்றது, ஒரு ரொம்ப நேர்த்தியா ப்ரொஃபஷனலா பண்ணணும் அப்படிங்கிற அந்த இது வந்து அவர் கிடையாது. ஆனா அவரோட திறமையை வந்து எல்லாரும், அவர் மட்டும் இல்ல, ஆஹ் வெங்கட்சாமி மட்டும் இல்ல, மற்ற பிற எழுத்தாளர்கள் குறிப்பிடும் போதும் சில விஷயங்களை கவனிக்கும் போது அவங்க என்ன குறிப்பிடுறாங்கன்னா, அவரோட உண்மையான திறமை வெளிப்படுத்தும் அளவிற்கு ஆன முயற்சியை அவர் கடைசி வரை எடுக்கவில்லை, அவர் இறக்கும் வரை எடுக்கவில்லை. ஆனா அவரோட உண்மையான திறமை வந்து ஆஹ் அந்த அந்த அவருடைய சமகாலத்தை சேர்ந்த பிரபலமான வங்க இலக்கிய வங்க திரைப்பட இயக்குநர்களுக்கு இணையான ஒரு சர்வதேச அளவிலான தரத்திலான ஒரு திறமை உள்ளவர். ஆனால் அதை அவர் வெளிக்காட்டவே இல்லை கடைசி வரை என்று குறிப்பிட்டார். அதே பாயிண்ட் தான் வெங்கட் சுவாமிநாதன் குறிப்பிட்டிருக்கிறாரு. அஹ் அதுக்கு அடுத்தது முக்கியமான இன்னொரு கட்டுரை இருக்கு. அது விமர்சன கட்டுரை, ரெண்டு கட்டுரை இருக்கு. நம்ம தமிழ தமிழ் எழுத்தாளர் நா முத்துசாமி அவர்கள் இருக்கார். அவருடைய அக்ரஹாரத்தின் கழுதை அக்ரஹாரத்தி கழுதை படத்தை பற்றி ஒரு விமர்சன கட்டுரை எழுதியிருக்கார். அது வழக்கமான ஒரு கட்டுரை தான். அந்த படத்திலோட ஒளிந்திருக்கிற படிமங்கள் பற்றியும் அதை நாம் எப்படி உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் என்பதை பற்றியும் அந்த கட்டுரை விளக்கிறார். அதுக்கு அடுத்தபடியாக இன்னொரு முக்கியமான கட்டுரை எழுதியிருக்கிறார். என்னவென்றால், அந்த திரைப்படம் எழுபத்தெட்டில் வெளியான போது தமிழ்நாட்டில் அந்த திரைப்படம் அரசாங்கத்தால் தடை செய்யப்பட்டது. அது ஏன், அப்போது நிகழ்ந்த அரசியல் என்ன என்பதை பற்றி ஒரு கட்டுரையாக எழுதியிருக்கிறார் நா முத்துசாமி அவர்கள். அப்போது செய்தி விளம்பரத்துறை அமைச்சராக இருந்தவர் ஆஹ் மரியாதைக்குரிய ஆர் எம் வீரப்பன் அவர்கள். அவர் அவர் வந்து என்ன ஒரு மே கூட்டத்தில் பேசும்போது, இந்த திரைப்படத்திற்கு தேசிய விருது அறிவிக்கப்பட்ட பின்னர் அவர் ஒரு கூட்டத்தில் பேசும்போது என்ன குறிப்பிடுகிறார் என்றால், அந்த திரைப்படத்தில் வெளிப்படுத்தப்படும் அரசியலுக்கு நேர் மாறான ஒரு அரசியலை குறிப்பிட்டு அந்த காரணத்துக்காக இந்த படத்தை நாங்கள் தமிழகத்தில் வெளியிட அனுமதிக்க மாட்டோம் என்று குறிப்பிடுகின்றார். நம் அரசியலை பத்தி நம்ம பேச வேண்டாம், இருந்தாலும் இப்படி ஒரு அரசியல் நிகழ்ந்தது என்பதை குறிப்பிட விரும்புகிறேன். அது அதன் பின் பல ஆண்டுகள் அந்த திரைப்படம் தமிழ்நாட்டில் திரையிடப்படவில்லை, சட்டப்படி தடை இருந்தது. வெகு காலம் கழித்துதான் வந்து தூர்தர்ஷன் சேனல்ல, ஏன்னா அப்ப நமக்கு தெரியும் தூர்தர்ஷன் தான் சேனல், வேற எந்த டிவியும் கிடையாது. அந்த சமயத்துல தூர்தர்ஷன்ல நைன்டிஸ்க்கு அப்புறம் அந்த கிட்டத்தட்ட அந்த படம் வெளியாகி பத்து பன்னெண்டு வருடங்களுக்கு பிறகுதான் அதிகாரப்பூர்வமாக தமிழகத்தில் அந்த திரைப்படம் தொலைக்காட்சி மூலமாக வெளியிட்டது. திரைப்ப திரையரங்குகளில் அந்த படம் வெளிவரவே இல்லை. தேசிய விருது பெற்ற திரைப்படம் எழுபத்தி எட்டாம் ஆண்டு என்று நினைக்கிறேன். அந்த ஆண்டுல தம் சிறந்த தமிழ் படத்துக்கான தேசிய விருது பெற்ற அந்த திரைப்படம் திரையரங்கில் வெளிவரவே இல்லை. சட்டத்தை மீறி பலர் பார்த்திருக்க கூடும். ஆனால் சட்ட ரீதியாக அந்த திரைப்படம் தமிழகத்தில் முதல் முதலில் திரையிடப்பட்டது டிடி தொலைக்காட்சியில் தான். ஆகவே அந்த படம் வந்து தியேட்டர் வரவே இல்லை. அது அந்த சம்பவம் நடந்ததற்கான அரசியலை பற்றி நா முத்துசாமி ஒரு கட்டுரை எழுதிட்டார். அந்த கட்டுரையும் இதுல இருக்குது. இது போக நான் ஏற்கனவே குறிப்பிட்ட போல பிரபல எழுத்தாளர்கள் எம் ஆர் ராஜேந்திரன், சாரு நிவேதிதா, பால் சக்காரியா, திரைப்பட இயக்குநர்கள் K G George, S J Suryah, Adoor Gopalakrishnan, O V Vijayan, இது போன்ற பல திரைக்கலைஞர்கள் அவர்களுடைய விமர்சனங்களை அவங்க கட்டுரைகள்ல குறிப்பிட்டிருக்காங்க. குறிப்பா பொதுவாக ஜான் ஆப்ரஹாமின் படைப்புகளை பத்தின தங்களோட அலசல்களையும் குறிப்பிடுகிறார்கள். அஹ் குறிப்பாக இரண்டு திரைப்படங்களை பத்தி இவங்க எல்லாருமே கட்டுரை எழுதியிருக்காங்க. ஒண்ணு நான் சொன்ன தமிழ் திரைப்படமான அக்ரஹாரத்தில் கழுதை, மற்றொன்று எண்பத்தி ஏழு அல்லது எண்பத்தி எண்பத்தி ஏழில் வெளியான அம்மா அறியான் என்ற மலையாள திரைப்படம். இந்த ரெண்டு திரைப்படமுமே வந்து யூடியூப் இணையதளத்துல இலவசமா பார்க்க கிடைக்குது. வாசகர்கள் பார்க்கும்படி நான் கேட்டுக்கிறேன். அஹ் அந்த படங்க அந்த படங்களை பத்தி இந்த எழுத்தாளர்களை அறிமுகம் கொடுக்கும்போது, நான் ஏற்கனவே அந்த படத்தை இரண்டு மூன்று முறை பார்த்துட்டேன் இந்த ரெண்டு படத்தையுமே. ஆனா இந்த எழுத்தாளர்கள் வந்து அந்த படங்களை குறித்து அவங்களோட விமர்சனத்தையும் அதுல ஒளிஞ்சிருக்கிற படிமங்களை குறித்தின விளக்கத்தையும் வாசிச்சதுக்கு அப்புறம் அந்த படத்தை பார்க்கும்போது ஒரு தனி அனுபவமா இருக்கு. ஆஹ் குறிப்பா அம்மா அரியான் எண்பத்தி ஏழுல வந்து அம்மா அரியான்ங்கிற மலையாள திரைப்படத்தை நான் பல முறை பார்த்திருக்கிறேன். யூடியூப்ல அவைலபிளா இருக்கு, பார்க்கலாங்க. அந்த திரைப்படத்தோட கதை வந்து ஆஹ் ஒரு கதை போக்காகவே இல்லாம அந்த கதையை நீங்க நீங்க படம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆஹ் சுருக்கமா சொல்றதா இருந்தா ஒரு முதல் காட்சியிலே வந்து ஒரு இளைஞன் வந்து வேலை தேடி டெல்லிக்கு போறான். டெல்லிக்கு போற வழியில, டெல்லிக்கு கிளம்ப, அதாவது கேரளால ஒரு கிராமத்துல இருந்து கிளம்பி டெல்லிக்கு போறதுக்காக கிளம்பிட்டு இருக்கான். போற வழியில ஒரு இடத்துல வந்து ஒரு சவம் கிடக்குது, பணம் கிடக்குது. அதை வந்து போலீஸ் வந்து அப்புறப்படுத்திட்டு இருக்காங்க. அப்ப யாருன்னு போய் பார்க்கும்போது, சவத்தை போய் பார்க்கும்போது அவன் யாரோ தெரிஞ்ச ஆளா இருக்குதே முகத்தை பார்க்கும்போது. அப்ப யாரும் முகம் தெரியுது, ஆனா யாரும் ஞாபகத்துக்கு வரல. சோ அவன் யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக அவன் பயணத்தை ஒத்தி வச்சுக்கிட்டு அங்க அந்த ஊர்ல தெரிஞ்சவங்களை ஒருத்தரை பார்த்து விசாரிக்க ஆரம்பித்தான். இதெல்லாம் கதை ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் தான் அந்த இறந்து போனவர் யாருங்கிறது தெரிய வருது. அப்ப அந்த இறந்து போன அந்த நபரோட அம்மா ஆஹ் வெளியூர்ல இருக்காங்க. அவங்க கிட்ட போய் கொச்சின் கொச்சின்ல இருக்காங்க. அவங்க கிட்ட போய் அந்த தகவலை சொல்றதுக்காக நண்பர்கள்லாம் சேர்ந்து போறாங்க. கடைசியில படத்தோட இறுதி காட்சியில அவங்க அம்மா கிட்ட போய் சொல்றாங்க, உங்க பையன் இறந்துட்டான். இவ்வளவுதான் திரைக்கதை கதை. ஆனா இந்த படத்துல நம்ம அந்த படத்தை பார்க்கும்போது எப்படி இருக்கும்னா, அதுல வந்து பொதுவுடைமை கருத்துக்கள், அந்த சமயத்துல ஆஹ் அறுபதுகள் எழுபதுகள் நினைக்கிறேன். அந்த சமயத்துல கேரளால எப்படி அது ஒரு அரசியல் சக்தியாக வளர்ந்து வந்தது, அதுக்கு காரணமா இருந்த முக்கியமான சம்பவங்கள், உண்மையிலே நடந்த சம்பவங்களை ஆஹ் திரைக்கதையில சேர்த்திருக்கிறாரு. இவங்க வந்து ஒவ்வொரு ஊரா போகும்போது, இந்த நண்பர்கள் ஒவ்வொரு ஊரா போகும்போது அந்த ஊர்கள்ல எந்தெந்த ஆண்டுல என்னென்ன சம்பவங்கள் நடந்துச்சு, பொதுவுடைமை தோழர்கள் பண்ண புரட்சியான சம்பவங்கள், அந்த சம்பவங்களை இந்த கதையோட சேர்த்து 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 அவர் எழுதியிருக்காரு. ஒரு வித்தியாசமான ஒரு முயற்சின்னு தான் தோணுது. இந்த கதைக்கும் அந்த சம்பவமும் சம்பந்தம் இல்லை. என்னன்னா, இவங்க அந்த ஊருக்கு போறாங்க, போகும்போது அந்த ஊர்ல பத்து வருஷத்துக்கு முன்னாடி இப்படி நடந்தது, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இப்படி நடந்தது அப்படின்னு ஒவ்வொரு உண்மையா நடந்த சம்பவங்களை குறிப்பிடுறாங்க. ஆஹ் அந்த சம்பவங்கள் தான் கேரளத்துல பொது உடைமை கட்சி வந்து அரசியல் சக்தியாக வளர்வதற்கு காரணமாக இருந்துங்கிறத இந்த கதையின் கூடவே சொல்லிட்டே போறாரு. கடைசியில முடியும் போது, படம் முடியும் போது அந்த இறந்து போனவரோட அம்மா சந்திக்கிறாங்க. இந்த நண்பர்கள் போய் சந்திச்சு வேற ஒண்ணும் இல்லை, அவங்க த- தகவலை சொல்றாங்க, உங்க பையன் இறந்துட்டான், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அதோட முக்கியமான ஒரு திருப்பு முனை என்னன்னா, அந்த கடைசியில அந்த படம் முடியும் போது என்ன நடக்குதுன்னா, ஆஹ் படம் முடிஞ்ச உடனே அப்படி க்ளோஸ்அப்ல இருந்து ஷார்ட் வெளியே வருது. வெளியே வந்தாச்சுன்னா இந்த கதையை வந்து இந்த ஸ்கிரீன்ல வந்து அந்த படம் ஓடிட்டு இருக்கு. அந்த படத்தை வந்து யார் உட்கார்ந்து பார்த்துருக்குன்னா ஆடியன்ஸ் பத்து பேர் பேர் உட்கார்ந்து பார்த்துட்டு இருக்காங்க. அதுல வந்து இந்த கதையில வர்ற நாயகன், அந்த மொத காட்சியில டெல்லிக்கு கிளம்பி போனால அந்த நாயகன் வந்து ஆஹ் அவங்களோட காதலியும் அவங்களோட அம்மாவும் உட்கார்ந்து பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்க அம்மா கண்ணீர் வழியா பார்த்துட்டு இருப்பாங்க. பார்த்துட்டு இருந்து அவங்க எந்திரிச்சு போறோடைய அந்த படம் முடியும். எதுக்கு இப்படி ஒரு காட்சி வச்சாருங்கிறது எனக்கு ஒரு பெரிய குழப்பமா இருந்தது. இந்த கதைக்கும் இந்த படத்தோட இந்த கடைசி சீனுக்கும் சம்மந்தம் இல்லையா? அவங்க அம்மாட்ட போய் சொன்னோட அந்த கதை முடிஞ்சு போச்சு. அப்புறம் எதுக்கு இப்படி ஒரு காட்சி வச்சார்? இந்த படத்தை வந்து ஸ்கிரீன்ல ஓடிட்டு இருக்கிறத அவங்க பார்த்துட்டு எந்திரிச்சு போறாங்க, ஆஹ் கண்ணுல கண்ணீரோட எந்திரிச்சு போறாங்க. அதோட இந்த படம் முடிஞ்சிடும். எதுக்கு இப்படி ஒரு காட்சி வச்சிருக்காரு, இந்த படத்துக்கும் எனக்கு சம்மந்தமே இல்லையங்க தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் அதுக்கப்புறம் தேடி பார்த்தேன், யார் ஜான் ஆப்ரஹாம், ஆஹ் அவர் எப்படிப்பட்ட படங்களை எடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் பின்னாடி போக ஆரம்பிச்சேன், அவர் யாரை பத்திய வரலாறை படிக்க ஆரம்பிச்சேன். ஆஹ் இணையதளத்துல நிறைய கட்டுரைகளும் பேட்டிகளும் எக்கச்சக்கமா கூஞ்சி கிடக்கு ஜான் ஆப்ரஹாம் பத்தி. அதுக்கப்புறம் தான் இந்த நூல் எனக்கு கிடைச்சது. ஆஹ் புத்தக கண்காட்சி சென்னை சென்னை புத்தகம் போன வருஷம், இந்த வருஷம் இல்லை, போன வருஷம் சென்னை புத்தக கண்காட்சி புத்தகம் வாங்கினேன். ரொம்ப அருமையான புத்தகம். ஆனா திருவண்ணாமலை வம்சி புத்தகத்துல வெளியீடாக வந்திருக்க புத்தகம். அப்ப இந்த புத்தகத்தையும் படிச்சுக்கிட்டு மீண்டும் ஒரு முறை அந்த படத்தை, அம்மாரியன் படத்தை பார்க்கும்போதுதான் எதுக்காக அப்படி ஒரு காட்சியை வச்சாருங்கிறது தெரிய வருது. என்ன ஒரு விஷயம்னா, அந்த படத்தை எண்பத்தி ஏழுல அந்த படத்தை அவர் எடுத்த விதம் அதுவே ஒரு பெரிய புரட்சிகரமான விஷயம். ஆஹ் என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஆஹ் மக்களுக்கான சினிமாவை மக்கள் மூலமாகவே எடுக்கணும் அப்படிங்கிறது அவரோட கொள்கையாட்டி இருந்தது. அதுக்காக அவர் என்ன பண்ணாருன்னா, அந்த படத்துக்கு ப்ரொடியூசர் வந்து தனியான தனியார் ப்ரொடியூசர் யாரும் கிடையாது. ஒடிஷா கலெக்ஷன் இவங்க ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சாங்க, சினிமா இயக்கத்தை ஆரம்பிச்சு அந்த கலெக்ஷனுக்கு வேற எந்த அந்த அந்த சினிமா இயக்கத்துக்கு வேற எந்த வருமானம் கிடையாது. மக்கள்கிட்ட எப்படி பொது உடைமை கட்சி தொண்டர் தோழர்கள் வந்து மக்கள்கிட்டே பணம் கலெக்ட் பண்ணி அந்த பணத்தை வச்சே தங்களோட கட்சி நிர்வாகத்தை மே ஆஹ் நடத்துவாங்களோ அதே மாதிரி நேரடியா மக்கள்கிட்ட போய் மக்கள்கிட்டயே பணம் கலெக்ட் பண்ணி அந்த பணத்தை வச்சுதான் அந்த படத்தை எடுத்திருக்காங்க. என்ன பண்ணிருக்காங்கன்னா, படம் எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் அவரும் அந்த படத்தையும் திரையரங்குல அவரே வெளியிடவே இல்லை. என்ன சொல்லிட்டாருன்னா, இந்த திரைப்பட திரையரங்குல வெளியிட்டாச்சுன்னா டிக்கெட் வச்சு என்ன கொடுக்க முடியாது, டிக்கெட் என்ன யாருக்குமே வாங்கியாச்சு, நான் மக்கள்கிட்ட பைசா வாங்கி தான் பணம் வாங்கி தான் நான் படத்தை எடுத்திருக்கேன், அப்புறம் எப்படி டிக்கெட் வச்சு கொடுக்க முடியும்? திரையரங்குல போகணும்னா மக்கள்கிட்ட நீங்க டிக்கெட் வாங்குவீங்க, டிக்கெட் வச்சு நான் கொடுக்க விருப்பல, நான் இலவசமா திரையிட போறேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஊர்லயும் போய் இலவசமா திரையிட்டு இருக்காரு. எவ்வளவு பெரிய புரட்சி பாருங்க. ஏன்னு சொல்றாருன்னா, நான் இது மக்கள் கொடுத்த பணத்துல எடுத்த படம், சோ அவங்களுக்கு நான் இலவசம் இலவசமா காணிக்கணும் அப்படிங்கிற அந்த காட்சிய படத்துல கடைசியில காமிச்சிருக்காரு அவர் சொல்லிட்டு. ஆனா அதையும் கூட ஒரு சாதாரண யாரோ ஒரு வாசகர் யாரோ ஒரு ரசிகர்கள் பாக்குற மாதிரி காணிக்காம அந்த படத்திலேயே உள்ளே உள்ள கதை மாந்தர்கள் ரெண்டு பேர் வராங்க. ஒண்ணு அந்த ஹீரோவோட அம்மா, இன்னொன்னு அவங்களோட காதல், ரெண்டு பேர் வராங்க. இது அந்த சினிமா பத்தின எனக்கு கிடைச்ச ஒரு தகவல். இந்த தகவலும் இந்த புக்லையும் இந்த புத்தகத்திலையும் அந்த சம்பவங்கள் பத்தி, அந்த திரைப்படத்தை எப்படி எடுத்தாங்கிற சம்பவத்தை பத்தி, அந்த மொத்த அனுபவங்களை பத்தியும் அவர் கூட பணியாற்றின க திரைக்கலைஞர்கள் மற்றும் அவரோட நண்பர்களாக இருந்த சில எழுத்தாளர்களும் ஆஹ் இயக்குநர்களும் எழுதியிருக்காங்க சொல்லிட்டு அதை படிச்சுக்கிட்டு இந்த இந்த விஷயங்களை படிச்சுக்கிட்டு திரும்ப அந்த படத்தை பார்க்கும்போது நமக்கு வேற ஒரு புரிதல் கிடைக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி ஆஹ் சினிமா பத்தின புத்தகங்களை படிக்கணும்னு நான் வாசகர்கள் நண்பர்கள்ட்ட கேட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து ஜான் ஆப்ரஹாம் பத்தின கவிதைகள் நிறைய இருக்கு. மலையாளத்திலையும் ஆங்கிலத்திலையும் எழுதப்பட்ட சில கவிதைகள் இருக்கு. ஆஹ் கே ஜி அமர்நாத், ஜோஸ் லம்பலி, சச்சிநாதன், ஆஹ் பிரபல எழுத்தாளர் பாலச்சந்திரன் சுள்ளிக்காடு போன்ற இயக்குனர் கவிஞர்கள் இவங்க எழுதின கவிதைகள் ஜான் ஆப்ரஹாம் பத்தி இவங்க எழுதிய கவிதை எழுதியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. இது போக ஜான் ஆப்ரஹாம் ஒரு கவிதை எழுதியிருக்காரு, ஆங்கிலத்தில் எழுதியிருக்காரு ஒரு கவிதை, ஒரு பெரிய நீண்ட கவிதை. அது யாரை பத்தினா பிரபல ஆஹ் வங்க இயக்குனர், திரைப்பட இயக்குனர், கலைத்துவமான படங்களை எடுத்தவர் ஆஹ் ரித்திக் கட்டக் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் ஒரு சிறந்த இயக்குனர், உலக அளவில் இன்டர்நேஷனல் லெவலில் ரொம்ப ஃபேமஸான இந்திய இயக்குநர்கள் ஒருவர். அவரை பத்தி அவருக்கு ஆஹ் சமர்ப்பணம் பண்ற மாதிரி ட்ரிபியூட் டு ரித்திக் கட்டக் அப்படிங்கிற ஒரு பெரிய கவிதையை ஜான் ஆப்ரஹாம் இங்கிலீஷ்ல எழுதியிருக்காரு. அந்த கவிதை இந்த புத்தகத்துல இருக்கு. அந்த கவிதை நீங்க படிச்சு பார்க்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். அது போக நான் ஏற்கனவே குறிப்பிட்ட இந்த எழுத்தாளர்களும் இயக்குனர் சினிமா துறையை சேர்ந்தவர்களும் ஜான் ஆப்ரஹாம் பத்தி அவங்க கவிதை எழுதியிருக்காங்க. அந்த கவிதை தொகுப்புகளும் இந்த நூல்ல இருக்கு. அதோட முக்கியமான விஷயம், ஜான் ஆப்ரஹாம ரசிக்கிற ரசிகர்களுக்கு ரொம்ப அலாதியான ஒரு விஷயம் என்னன்னா, அவரோட ஒரு எக்ஸ்க்ளூசிவ் போட்டோ கலெக்ஷன்ஸ் இந்த புக்ல இருக்கு. நிறைய முக்கியமான அரிதான போட்டோஸ் நம்ம இன்டர்நெட்ல பார்த்தா நிறைய போட்டோஸ் கிடைக்குது. ஆஹ் பெரும்பாலும் அந்த போட்டோக்கள் அந்த அளவுக்கு தெளிவில்லை, ஆஹ் தெளிவில்லாம தான் இருக்கு ஆஹ் இன்டர்நெட்ல சொல்றேன்.
அப்படி பல, அது போக நமக்கு இது வரைக்கும் பார்த்திராத பல அரிய புகைப்படங்கள், நேரடி போட்டோஸ் வந்து இந்த புக்ல கலெக்ஷன்ஸா இடையிடையே கொடுத்திருக்காங்க. ரொம்ப அருமையான புகைப்படங்கள். அது போக ஜான் ஆப்ரஹாம் அவர்களே எழுதிய ஆஹ் இதுவும் இருக்கு, எனது வரைந்த வரைந்த கார்ட்டூன்ஸ் சில இருக்கு. அது போக பிரபல கார்ட்டூனிஸ்டுகள் ஜான் ஆப்ரஹாம கார்ட்டூனை வரைஞ்ச கார்ட்டூன்ஸ் இருக்கு, மற்ற வரைபடங்களும் இருக்கு. அந்த கார்ட்டூன்ஸ், அந்த வரைபடங்கள், அப்புறம் புகைப்படங்கள், இது எல்லாமே தொகுப்பா கட்டுரைக்கு இடையிடையே கொடுத்திருக்காங்க. அது எல்லாமே பார்க்க ரொம்ப நல்லா இருக்கும். ஆஹ் இறுதியா ஆஹ் ஒரு கவிதையை மட்டும் சொல்லி முடிச்சலாம்னு நினைக்கிறேன். ஒரு சின்ன கவிதை மட்டும், ஒரு நாலு வரி கவிதை மட்டும். ஆஹ் ஜான் ஆப்ரஹாம் குறித்து பிறகு எழுதிய கவிதைகள் நான் சொல்லியிருந்தேன். அதுல வந்து இயக்குனர் எழுத்தாளர் பாலச்சந்திரன் புள்ளிக்காடு அவர்கள் எழுதிய ஒரே ஒரு கவிதை, அதை மட்டும் வாசிச்சு முடிக்கலாம்னு நினைக்கிறேன். ஆஹ் கவிதை வாசிக்கிறேன். இருபதாம் எண் வீடு, அதே அறை, ஒரு மெழுகுவர்த்தி மாத்திரம் எரிகிறது. வெளிக்கதிர்களில் முன்பு என் கிரகங்களை சுற்றி பாதையில் தெரித்திருந்த மரியா நீட்டி படுத்திருந்தாள். கனலில் அடங்காத அழுக்கு படுக்கையில். எங்கே ஜான் என்று தாழ்த்திய குரலில் கேட்டேன். அவனுக்கு நான் காவலாளி அல்ல, போய்விடு என்பது அந்த கவிதை. அவருடைய பிரிவின் வருத்தத்தால் அவர் வருந்தி எழுதிய ஒரு கவிதை. ஆஹ் இந்த நூலை நான் வாசக அனைவருக்கும் ஆஹ் சஜஸ்ட் பண்றேன். அதோட அவரோட திரைப்படங்கள், அவர் திரைப்படங்கள் இரண்டு படங்கள் சொல்றேன். அந்த இரண்டு திரைப்படங்களுமே யூடியூப்ல ஃப்ரீயா அவைலபிளா இருக்கு. நீங்க பார்க்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
கேரளாவை சேர்ந்த மிகப்பெரிய எழுத்தாளர் ஜான் ஆப்ரஹாமின் இந்நூல் பல எழுத்தாளர்களின் சினிமா குறித்த விமர்சனத்தை விளக்கி கூறி அவர்களின் படைப்புக்கு அவர்கள் படைக்கும் படைப்பின் உள்நோக்கம் குறித்து வாசகர்களின் உளவியல் பாங்கு, அவர்கள் கையாளும் படிம முறையை மிக அழகாக பொறுமையாக எடுத்து கூறிய புத்தக வாசகர் நாகர்கோவிலை சேர்ந்த திரு ராமசுப்பிரமணியன் அவர்களுக்கு நன்றி. நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம். நாளை சந்திக்கலாம்.
நன்றி.
நன்றி சார். நன்றி சார்.